எழுத்துப்பிழை இல்லாமல் பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லித்தர சில விளக்கங்கள். Yazhammaவின் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் எழுத்துக்களில் இரண்டு சுழி ண, மூன்று சுழி ண மற்றும் ந என்பதெல்லாம் வெறும் பேச்சு வழக்கில் ஒன்று மாதிரி தான் தோன்றும். ந, ந மற்றும் ந எங்கெல்லாம் வரும்? மூன்று சுழி ண, இரண்டு சுழி ண மற்றும் ந ஆகியவற்றுக்கிடையில் என்ன வித்தியாசம்? ஒரு எளிய விளக்கம். ந இதன் பெயர் டண்ணகரம், ந இதன் பெயர் றன்னகரம், ந இதன் பெயர் தந்நகரம் என்பதே சரி. மண்டபம், கொண்டாட்டம் என எங்கெல்லாம் இந்த மூன்று சுழி நகர ஒற்றெழுத்து வருமோ அதை அடுத்து வருகின்ற உயிர்மெய் எழுத்து ட வர்க்க எழுத்தாகத்தான் இருக்கும். இதனால் தான் இதற்கு டண்ணகரம் என்று பெயர். தென்றல், சென்றான் என எங்கெல்லாம் இந்த இரண்டு சுழி நகர ஒற்றெழுத்து வருகிறதோ அதை அடுத்து வருகிற உயிர்மெய் எழுத்து ர வர்க்க எழுத்தாகத்தான் இருக்கும். இதனால் தான் இதற்கு றன்னகரம் என்று பெயர். இவை இரண்டும் என்றுமே மாறி வராது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மண்டபமா மண்டபமா எழுதும்போது சந்தேகம் வருகிறதா? பக்கத்தில் ட இருப்பதால் இங்கு மூன்று சுழி ந தான் வரும். கொன்றானா கொன்றானா எழுதும் போது சந்தேகம் வருகிறதா? பக்கத்தில் ர இருப்பதால் இங்கு இரண்டு சுழி ந தான் வரும். இது போலவேதான் நகரம் என்பதை தன்னகரம் என்றழைப்பர். ஏனென்றால் ந எழுத்தை அடுத்து வரக்கூடிய உயிர்மை த மட்டுமே. உதாரணமாக பந்து, வெந்தயம், மந்தை என்பவற்றை கூறலாம். பல பேருக்கும் தெரியாத இந்த எளிமையான விளக்கத்தை பலரும் அறிய பகிர்வோம்.